இந்த வீட்லயே ஒரு இன்ட்ரஸ்டிங் ப்ராடக்ட் நான் மட்டும்தான் என்னோட பயங்கர இன்ட்ரெஸ்டிங் வந்து என் புள்ள அதுக்கு எல்லாத்துக்கும் சூப்பரான பயங்கர இன்ட்ரெஸ்டிங் பயங்கரமான பேச்சாளர் என் ஒய்ஃப் இது ரெண்டு பேருமே இப்ப வீட்டுல இல்ல நான் மட்டும்தான் இருக்கேன் வீட்டுல அதனால வெங்கி உனக்கு வேற வழியே கிடையாது வெட்டி பையனோட இந்த வெங்கி அப்படின்னு நீ டைட்டில் இதே இது பாரு இது பாரு இது சோஃபா இந்த சோஃபா தான் பேசலாம் அப்படி அப்படீங்களா இந்த சோஃபால வந்து நான் உட்காந்த என் பொண்டாட்டிக்கு வந்து பிடிக்க பிடிக்காது இந்த மாதிரி கொஸ்டின் உட்காருக்கும் போத நம்ம எப்படி மாட்டோம்னா அதுவும் சொல்லிடுறேன் நம்ம என்ன பண்ணோம்னா பெல் அடிக்கும் பொண்ணாடி வந்துருப்பா தெரியும் வரான்னு சொல்லிட்டு அப்ப வந்து எழுந்துட்டு போகும்போது இதை நான் மூடாம நான் இது அப்படியே இருந்துட்டு அவசரத்துல இப்படி இறங்கி போயிட்டு டோரை திறந்துட்டு பார்த்துட்டானா இது இப்படி ஓபனா இருக்குன்னு பாத்துட்டானா நடிக்க கூட முடியாது செத்தாண்டா சிவனண்டி நீங்க நேரம் உக்காந்து எவ்வளவு நேரம் அது கேப்பா அந்த மாதிரி ஜாலியா இருக்கும் இது என்னோட வேசி ஸ்பாட் அப்படிதான் சொல்லி ஆனோம் இது எல்லாமே வந்து எல்லாமே தான் தான் வந்து எல்லாத்தையும் வந்து டிசைட் பண்றது வைக்கிறது கொஞ்சம் நான் ரொம்ப அமைதியா இருந்தா என்னையோட ஒரு இடத்துல உகார பொம்மையாட்டி மாட்டி விட்டுருவாங்க அதனால வந்து நான் அதனால கொஞ்சம் நடமாட்டற மாதிரி காட்டிக்கிறேன் விஷயத்தை நம்ம ரெடி பண்ணணும்னு ஒரு வீட்டுக்குள்ள நம்ம இறங்கிட்டோம்னா அது ரெடி பண்ற வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் வரக்கூடாது மேக்சிமம் என்னென்ன முடியுமோ ரெடி பண்ணது அப்புறம் தான் ஒரு வீட்டுக்குள்ள நம்ம வந்து வாடகத்துக்கே போகணும் அது பண்ணாம போயிட்டோம்னா அதுக்கப்புறமா அந்த வீட்டை ரெடி பண்ணிட்டு ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது மாதிரி அந்த கிச்சனை வந்து மாடலர் கிச்சனை மாற்றணும்னு சொல்லிட்டு என் ஒய்க்கு திட்டி இருந்து ஞானம் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா யோசிச்சா வீட்டுக்கு வந்து சரி மாற்றிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இறங்கணும் டைனமிக் கிச்சன் சொல்லி ஒன்று இருக்கு லீக் அப்படின்ற ஒரு இது ப்ராடக்ட் இந்த கிச்சன்லாம் வரும் அது அதே போய் முடிக்கும் போய் ஃபாஸ்டா அது ஸ்லோவாத போய் மூடும்

இப்போதைக்கு இது ஷோ பீஸா தான் இருக்கு இது வந்து நான் இவ்வளவு தூரம் கூட இறக்கிக்கலாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி என் ஃப்ரெண்டு டிசைன் பண்ணி கொடுத்தேன் இதுதான் டிஷ் வாஷர் நம்ம ஊர்ல நிறைய பேர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நான் கூட நம்ம டிபிகல் சவுத் இந்தியன் மாதிரி இதெல்லாம் எதுக்கு நம்ம கையில இது தான் லாய்க்கு அப்படின்லாம் சொன்னேன் பட் இதுல வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய கட்லரிஸ் அதாவது வந்து செராமிக் பிளேட்ஸ் கிளாசஸ் இருக்குல்ல நம்மளா நார்மலாக வாஷ் பண்ணிட்டு அந்த கிளாஸ் இருக்கு நார்மலாக வாஷ் பண்ணி வச்சா கூட தண்ணியோட ஸ்பாட்ஸ் இருக்கும் அதெல்லாம் வந்துடும் டிஷ் வாஷர் யூஸ் பண்ணணும்னா அது கொஞ்சம் என்ன சொல்றது நார்மலாக தண்ணியில் லைட்டாக வாஷ் பண்ணிட்டு வாஷ் பண்ண அது வந்து மேலே அது அழுக்கெல்லாம் பெருசா இல்லாமல் டிஷ் வாஷர் போட்டு வச்சோன்னா அது வந்து சும்மா அப்படி பக்கம் கிளீன் பண்ணி சுட சுட அது வெளியில் எடுக்கும்போது ஆவி பறகுற மாதிரி வரும் அண்ட் அவ்வளோ கிளீனாக இருக்கும் நீ வந்து விரல் பட்டும் கைரேகர் தான் அது அழுகும் அந்த அளவுக்கு அது கிளீன் ஆகும் எப்படின்னு தெரியல அது ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ளது அப்புறம் எல்லாவே என் பையனுக்கு வந்து ஒரு வீடு மாதிரி फ्रिज ரெண்டு டோர் சரி வாங்கி தொலை அப்படி சொல்லிய வாங்கிட்டோம் ஒரு வாங்கிட்டு வருது இது வந்து புக்கெட் இந்த ஊருக்கு மட்டும்தான் நான் போகல இன்னும் இன்னும் போகல என் கொடுத்தது இது வந்து வெனிஸ் சிங்கப்பூர் போய்ச்சு ஹாலண்ட் போய்ச்சு ஹாலண்டர் இது டச் அதாவது வந்து ஆம்ஸ்டர்டாம் நெதர்லாண்ட்ஸ்ல தான் ஹாலாண்ட் சொல்லுவாங்க அப்புறம் சிங்கப்பூர் எல்லாருக்கும் தெரியும் அப்புறம் கசகஸ்தான் கசகஸ்தான் போயிருக்கேன் அதே ஆம்ஸ்டாம் சுவிட்சர்லாண்ட் போயிருக்கேன் அப்புறம் இது பெடாங்க இது வந்து ஜூரிக் சுவிட்சர்லாண்ட் அகேன் புக்கெட்டு இது என்ன அல்மாட்டி அல்மாட்டி இதுதான் கசகஸ்தான் அல்மாட்டி ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது இடத்துல இன்னும் ஃபுல்லாக நிறைய போடணும் மிந்திலாம் நான் வாங்குறது இல்லை இப்போ வந்து சரி பையன் வந்து அப்புறம் அவனுக்காக வாங்கிட்டு வர சொல்லி இப்போ வாங்கிட்டு வரான் இல்லைன்னா நிறைய இருக்கணும் யூஎஸ் கேஸ்லாம் இருக்கும் ஸோ கிச்சன் வித் மைக்ரோவேவ்

அப்புறம் இது வந்து என் ஒய்ஃப் ஆசைப்பட்டு திடீர்னு பண்றேன்னு சொல்லி மாதிரிலாம் போட்டு வச்சிருந்தா அவன் வந்து வாங்கினதான் வந்து சொல்லி ஏமாத்திக்கா அது யாரும் ஒன்று ஆர்டர் பண்ணிருந்து ஆன்லைன்ல அது வந்த உடனே அதை ரெடி பண்ணி போட்டுட்டு சி சப்ரைஸ் வீட்டுல என்ன புதுசா இதான் புதுசா சூப்பர் அப்படின்னு சொல்லலன்னா சாவடி விடும் ஆனா வந்து பார்த்த உடனே அப்படிலாம் சொல்லிடணும் சொல்லலன்னா அடி விடுவோம் வந்து என் ஃப்ரெண்டு கடையில ஓகே இது வந்து ரொம்ப வித்தியாசமான கிராக்ட் கிளாஸ் கான்செப்ட் அப்படின்னு சொல்லி ஓகே ஓகேவா சூப்பர் டபிள்யூஹெச்இ எம் போட்டுக்கிறேன் அதை கட் பண்ணி வென் யூ சி இட் கம் இன் ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் வெல்கம் டு த ஸ்கேரி ஹவுஸ் ஓ நம்ம ஸ்கேரி ஹவுஸ்னால் ரொம்ப பிடிக்கும் டெய்லி ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாய் மாலில் போய் ஸ்கேரி ஹவுஸ் ஸ்கேரி ஹவுஸ் நடே சுற்றி சுற்றி அதே தான் பார்த்துருக்கு எல்லா மாலில் எதே கான்செப்ட்டும் வச்சுருக்கிறாங்க இங்கே இதுக்கிட்ட ஐம்பது ரூபா கொடுத்துருந்தோன்னே நம்ம வீட்டை நீ ஸ்கேரி ஹவுஸை மாற்றி சும்மா ஒரு பேச்சு சொன்னேன் அவன் ரொம்ப ஸ்கேரி ஹவுஸை மாற்றிட்டு இருக்கிறான் பட்ஜெட்ல வாழ்றான் போல இருக்கு என் பையன் வந்து ரொம்ப உஷாருங்க அவனுக்கு எப்ப வேலையா அப்பதான் கிட்ட வருவான் மற்ற நேரம் வந்து நான் ஒரு கேரக்டர் இந்த வீட்டுல இருக்கிற மாதிரிதான் இந்த விளக்கு முன்னாடி ஒரு வரலாறு இருக்கு அந்த வரலாறு பாத்தீங்கன்னா கேரள நாட்டுல இருந்து வந்தது அண்ட் கோர்ஸ் என்னுடைய இன்லாஸ் வந்து இந்த வீடு நாங்கள் வாங்குறோம்னு தெரிஞ்ச உடனே இதுக்கு ஒரு பெரிய விளக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு ஃபோட்டோலாம் எடுத்து அமிச்சாங்க இது இவ்வளோ பெரிய விளக்குன்னு சொல்லிட்டு இது ஃபோட்டோ பார்ப்போம் கூட ரொம்ப சின்னதாக தெரிஞ்சுது சரி இது என்ன பெருசாக இருக்கும்போது போது வாங்குங்கன்னு சொல்லிட்டோம் இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் கேஜிஸ் இது வந்து பிரான்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அலாயில் பண்ணியிருக்காங்க இது நாங்கள் ஸ்பெஷலாக வந்து ஒரு லேக்கர் கோட்டிங் ஒன்று கொடுத்துருவோம் இங்கே அதுக்கான வாங்குறவங்களாம் தயவு செஞ்சு அந்த லேக்கர் பாலிஷன் ஒன்று இருக்குது அது போட்டிருக்கு அது ரொம்ப காஸ்ட்லி தான் பட் ஆனால் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது இந்த பித்தளை இதுவாகும் கருக்கும் இருக்கும் அதெல்லாம் ஒண்ணுமே வராது அவார்ட்ஸ் எல்லாம் லேக்கர் கோட்டிங் போடல இதுக்கு பண்ண முடியாது நினைக்கிறேன் லேக்கர் கோட்டிங் வந்து ப்ராப்பரா மெட்டல் இருந்தாலும் பண்ண முடியும் அது மெட்டல் கண்டு பிளாஸ்டிக்கோ அதுவும் இருந்தாலும் பண்ண முடியாத நினைக்கிறேன் எலக்ட்ரோ பிளேட்டிங்லாம் எல்லாம் பண்ணுவோம் இருக்கு இந்த இது ஒய்ஃப் எனக்கு டூ தௌசண்ட் எயிட்ல என் பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ண என்னோட பல பேசஸ் வந்து சின்ன வயசுல இருந்து எடுத்து கான்செப்டா பண்ணா அப்பய ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுத்துட்டா ஆல் அவர் பி யர் எல்லாருமே இருக்காங்க குலதெய்வ கோவில் அதுல இருக்கக்கூடிய பிக்சர்ஸ் போட்டோஸ் எல்லாமே இந்த பத்திரமா இருக்கு ரெண்டு பேருக்குமே எ இருக்கு ஆமா நிச்சயமா என் பயில காலையில வந்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நெத்திக்கில எட்டு ப்ராப்பரா போக சாயங்காலம் வந்தோடனே ஃபைவ் ஃபிஃப்டின் டு ஃபைவ் தேர்ட்டி அந்த டெட் லைன்ல வாஷ் பண்ணி ஒரு போட்டு என்ன ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அதாவது டிஃபரன்ஸ் வந்தது இது கண்டிப்பாக சாயங்காலம் விலைக்கு ஏற்றிக்கணும் அது யாராவது ஒருத்தர் வீட்டில இருக்கும் பண்ணிடுவோம் நான் இன்னும் பையன் ஒய்ஃப் கம்பல்சரி நடக்கும் அது